அனைவருக்கும் மந்திர வணக்கம் அன்பானவர்களே. இது ஒரு manthrigam யூடியூப் சேனல். இன்று நம்ம இந்த ஆடியோல பேச போற தலைப்பு, நீங்க வீடு கட்டிட்டு இருக்கீங்களா? சொந்தமா வீடு கட்டுறவங்களுக்கு அல்லது கடை அல்லது ஏதாவது ஒரு கட்டடப்பணியில சொந்தமா கட்டிட்டு இருக்கவங்களுக்கு வரக்கூடிய மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் பிரச்சனையையும் அதை சரி செய்யக்கூடிய அற்புதமான மூலிகை பரிகாரத்தையும் இந்த ஆடியோவில் உங்களுக்காக சொல்ல போகின்றேன். ஆடியோவை முழுமையாக கேட்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மாந்திரிக கலை என்பது அன்பான சொந்தங்களே அற்புதமான ஒரு விஷயங்க. இன்றைய காலகட்டத்துல மனிதனுக்கு தேவையான ஒரு கலை. ஏன்னா இன்று போட்டி பொறாமைகள் நிறைய இருக்கு, அதே சமயம் துர்மரணங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கு. அப்ப தீய சக்தியோட நடமாட்டம் நிறைய இருக்கும். இந்த தீய சக்திகளால மனிதனுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை சரி செய்யறதுக்கு தான் புனிதமான அதரண வேத கலையான மாந்திரிக கலையை நம்ம சித்தர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த மாந்திரிக கலையை நீங்க கத்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமானது. யாரெல்லாம் இந்த மாந்திரிக கலையும் நீங்க உங்க வீட்டில இருந்தே கத்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்காக தற்பொழுது இருபத்தி ஒரு நாள்ல இந்த மாந்திரிக கலை கத்துத்தரும் வகுப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றது. விவரம் தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கட்டணம் மற்றும் மற்ற எல்லா தகவலையும் தரேன். உங்களுக்கு தேவையான எல்லா மாந்திரிக பொருளும் என்கிட்டயே நீங்க சலுகை விலையில் பெற்றுக்கொள்ளலாம். எங்களுடைய மாணவர்கள் மட்டும். விவரம் தேவைன்னா வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க. புதியதாக வீடு கட்டுறாங்க, அதாவது பெரியவங்க சொல்லுவாங்க, திருமணம் செய்து பார், வீட்டை கட்டிப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுங்களா? ஒரு கல்யாணம் பண்றது எவ்வளவு கஷ்டமான வேலை, கண்டிப்பா உங்க அத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி தான் ஒரு வீடு கட்டுறதுங்கிறது, அந்த வீட்டுக்குண்டான மனையை வாங்கி அந்த மனையில வீடை கட்டி வீட்டை முடித்து கிரகப்பிரவேசம் பண்றதுக்குள்ள என்னென்ன துன்பப்படணுமோ என்னென்ன கஷ்டப்படணுமோ அத்தனையும் ஒரு மனுஷனுக்கு ஒரு குடும்பத்துக்கு வந்துடும். அது ஏன் அப்படின்னு சிந்திச்சு பாருங்க. ஒரு வீடு கட்டுறது இப்ப பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு கையில பணம் இருக்கும், ஆனா இடம் அமையாது. இடம் இருக்கும், ஆனா வீடு கட்ட முடியாது, பணம் கிடைக்காது. இடமும் இருக்கும் பணமும் இருக்கும், வீடு கட்ட தொடங்கிடுவாங்க. திடீர்னு பார்த்தா அந்த வீடு கட்டக்கூடிய அந்த பொறியாளர், அதாவது இன்ஜினியர் அல்லது மேஸ்திரிக்கும் இவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஆகும், அல்லது ஏமாத்துவாங்க. இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், ஏதாவது ஒரு பிரச்சனை, அக்கம் பக்கம் பிரச்சனை. இந்த வீடு கட்டி முடிக்கிறதுக்குள்ள எனக்கு தெரிஞ்சுங்க நூறு பேர் இருக்காங்க அப்படின்னா தொண்ணூறு பேர் ரொம்ப கஷ்டப்பட்டுருவாங்க. ஒரு பத்து சதவீதம் பேருக்கு தான் அது தானா வரும். தானா அந்த கட்டடம் எழும்பக்கூடிய யோகம் தானா இருக்கும். அவங்க நிச்சயமா ஒரு நல்ல மாந்திரிகரை அவங்க அணுகி அவங்களுக்கு தேவையானதை அடிக்கடி செஞ்சுப்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகம் ஒரு ஒருத்தர் ஒருத்தர் செய்யறாங்க அப்படின்னா அதை பார்த்து தன்னால செய்ய முடியலையேங்கிற அந்த ஆதங்கம், இவங்கெல்லாம் செய்யறாங்களேங்கிற அந்த ஆதங்கம் எல்லாம் சேர்த்து அந்த பார்வை வந்து அவங்களை கொன்றும். அதாவது கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. சும்மா விளையாட்டுக்கு முன்னோர்கள் எதுவும் பேசலைங்க. எல்லா பழமொழிக்கும் எல்லா வாய்ச்சொல்லுக்கும் அர்த்தம் உண்டு. இப்ப வீடு கட்டிட்டு இருக்கவங்களுக்கு இந்த கண்ணடி அப்படின்னு சொல்லுவாங்க, Kan திருஷ்டின்னு சொல்லக்கூடிய இதனால ஏகப்பட்ட பிரச்சனை வரும். எனக்கு தெரிஞ்சு சில கிளைண்ட்ஸ்க்கெல்லாம் பல வருடங்களாக ஒரு கட்டட பணி நடத்திக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு காரணத்துல அது நின்றுட்டே இருக்கும். அப்போ உங்களுக்கு பொறாமை குணம் கொண்டவர்கள் உங்களை பார்த்துட்டு இருக்காங்க, தீய குணம் கொண்டவங்க உங்களை பார்த்துட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அதுல இருந்து உங்களை நீங்க பாதுகாத்துக்கணும். இந்த Kan திருஷ்டி நீக்குவதற்கு நிறைய பரிகாரம் இருக்கு. நான் இந்த ஆடியோல சொல்றது வீடு மனை. அந்த வீட்டு கட்டிட்டு இருக்கவங்க அல்லது ஒரு ஃபேக்டரி கட்டுறீங்க அல்லது ஏதாவது ஒரு பில்டிங் கட்டி அதை வாடகை கொண்டு நினைக்கிறீங்க, அந்த மனையில நான் சொல்ற மூலிகைகளை ஒரு குடுவையில அடைத்து மனையில் புதைக்க வேண்டும். அவ்வாறு புதைச்சிங்கன்னு சொன்னா நிச்சயமா அந்த தீய பார்வை அந்த மனையை தாக்காது. அப்படி அந்த தீய பார்வை மனையை தாக்கல அப்படின்னா பில்டிங் பாட்டுக்கு அழகா அற்புதமா உயர்ந்து கொண்டே இருக்கும். முழு நம்பிக்கையோடு இதை செய்யணும். வீடு கட்ட நினைக்கிறவங்க இதை முன்கூட்டியே தயார் பண்ணி வச்சுட்டு அந்த மனையில இதை புதைச்சிட்டு அதன் பிறகு பூமி பூஜை போடுங்க. அல்லது வீடு கட்டிட்டு இருக்கிறவங்க வீட்டுல ஏதாவது ஒரு இடத்துல பூமி கீழே ஒரு ரெண்டுல இருந்து மூணு அடி உள்ள குழி நோண்டி இந்த குடுவையை இந்த மூலிகையெல்லாம் போட்டு இந்த குடுவையை உள்ள வைங்க. கண்டிப்பா வீடு எந்த தடையும் இல்லாமல் இருக்கும். இப்போ ஒரு சில வீடுகள்ல கட்டிட்டு இருக்க வீடுலயே கோர்ட்டு கேஸ்ன்னு சில வம்பு வழக்குகள் வந்துடும். அந்த மாதிரி இருக்கிற இடம் கூட நீங்க இந்த குடுவையை வாங்கி வைங்க, எந்த தடையும் இல்லாமல் அந்த மனை கம்பீரமாக உயரும். நான் உங்களுக்கு இப்போ ஒரு பதினோரு விதமான மூலிகை சொல்ல போற அன்பு சொந்தங்களே, முழு நம்பிக்கையோடு செய்யணும். இப்ப நீங்களே செஞ்சுக்கோங்க, நீங்க தாராளமா செய்யலாம். உங்களால செய்ய முடியல, இந்த பரிகாரத்தை செய்ய செஞ்சுக்க முடியல, இந்த குடுவையை எங்களால கட்ட முடியல அப்படின்னா நமது ஆனந்தொலி மந்திர பீடத்துல வாங்கிக்கலாம். ஏன்னா ஆனந்தொலி மந்திர பீடத்துல எல்லா மந்திர பொருட்களும் இப்ப கொடுத்துட்டு இருக்கோம். அஞ்சனமையில இருந்து மூலிகை தூபத்துல இருந்து சகல வித பிரச்சனை தீர்வதற்குண்டான சர்வ சக்தி மூலிகைகளை நாங்க மையாக்கி தந்துட்டு இருக்கிறோம். ரொம்ப அற்புதமா மக்களுக்கு கொடுத்து அற்புதமா அது வேலை செஞ்சுட்டு இருக்கு. தேவைன்னா பதிவு பண்ணி வாங்கிக்கலாம். நான் சொல்ற மூலிகை எழுதிக்கோங்க. மருதாணி செடி, கருந்துளசி செடி, நாயுருவி செடி, வேப்பிலை செடி, அரச செடி, வன்னி செடி, வெள்ளருக்கு செடி, சிறியானங்கை செடி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி செடி, அது கூட நாய்க்கடுகு விதை, தாமரை விதை. மீண்டும் சொல்லுகின்றேன், மருதாணி செடி, கருந்துளசி செடி, நாயுருவி செடி, வேப்பிலை செடி, அரச செடி, வன்னி செடி, வெள்ளருக்கு செடி, சிறியானங்கை செடி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி செடி, அது கூடவே நாய்க்கடுகு விதையும் தாமரை விதையும் நீங்க வாங்கணும். என்னைக்கு வாங்கணுங்கிறதுல தாங்க சூட்சமே இருக்கு. தேய்பிறை அஷ்டமி நன்னாள்ல நீங்க இதை வாங்கணும். அப்படி வாங்கும் பொழுது அன்று நீங்க சுத்தமா இருக்கணும், எந்த அசைவத்தையும் சேர்த்திருக்க கூடாது. அது அன்றும் அதற்கு முந்தைய நாளுமே அப்படி சுத்தமா தான் நீங்க போய் இதை நீங்க எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சு வச்சுக்கோங்க. தேய்பிரை அதுக்கு முந்தின நாள் கூட, தேய்பிரை அஷ்டமிக்கு முந்தின நாள் கூட போய் இது எது வேணும்னு கூட லிஸ்ட் கூட கொடுத்துருங்க. ஆனா நீங்க கடையில இருந்தோ நர்சரி கார்டன்ல இருந்தோ நீங்க இதை வாங்குறீங்களா, இந்த செடி வாங்குறீங்களா, வாங்குறது தேய்பிரை அஷ்டமி நாளாக இருக்க வேண்டும். அப்படி தேய்பிரை அஷ்டமி நாள்ல வாங்கிட்டு வந்து அன்றே அன்றே சுக்கிர ஓரையோ அல்லது குரு ஓரையோ அல்லது புதன் ஓரையோ எந்த ஹோரையில உங்களால் செய்ய முடியுமோ அந்த ஹோரையில இந்த செடிகள் எல்லாத்துக்குமே காப்பு கட்டி எடுக்கணும். இந்த காப்பு கட்டி எடுக்கணும் அப்படின்னு நான் ஒவ்வொரு ஆடியோலையும் சொல்றேன். ஒரு சில சகோதரர்கள் கேட்கறாங்க, இந்த காப்பு கட்டி எடுத்து தான் வேலை செய்யணுமா அப்படின்னு கேட்கறாங்க. இதற்கு நான் போதுமான விளக்கம் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். காப்பு கட்டுறது எப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல காப்பு கட்டுறது எப்படின்னு நான் ஏற்கனவே நம்ம ஆனந்தொலி ஃபவுண்டேஷன் சேனல்ல நான் பதிவிட்ட அந்த ஆடியோ பதிவினுடைய லிங்க் கொடுக்குறேன். எப்படி காப்பு கட்டுறது மூலிகைகளுக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு அதே மாதிரி பண்ணுங்க. ஏன் மூலிகைகளுக்கு காப்பு கட்டணுங்கிறத சுருக்கமா சொல்லிடுறேன். மூலிகைகளுக்கு காப்பு கட்டி எடுத்தாதானே அது வேலை செய்யும், இல்லை என்றால் அது வேலை செய்யாது. மூலிகைகளுக்குன்னு மகத்துவம் இருக்கு. இந்த மூலிகைகள் அத்துணைக்குமே அகத்திய மாமுனியின் சாபத்தால காப்பு கட்டி எடுத்து பயன்படுத்தும் போதுதான் அதனுடைய முழு பலன்களும் கிடைக்கும். இதுவும் ஒரு நல்ல நோக்கத்துக்காக தான் நம்ம அகத்திய மாமுனி மூலிகைகளுக்கு சாபம் கொடுத்திருக்காரு. எனவே காப்பு கட்டி எடுத்து தான் வேலை செய்யணும். சும்மா பேசணுங்கிறதுக்காக ஏதாவது பேசிட்டு போகக்கூடாது. நாம ஒரு பரிகாரம் சொல்றோம் அப்படின்னு சொன்னா அந்த பரிகாரம் நூற்றுக்கு நூறு பலன் தரணும். முழு நம்பிக்கையோடு செய்யறவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் கொடுக்கும். சும்மா செடி மட்டும் எடுத்து நீங்க பொடியாக்கிக்கோங்க அப்படின்னா வேலைக்கு ஆகாதுங்க. முறையா மூலிகை சாப நீக்கி எடுக்கணும், சரிங்களா? அப்படி மூலிகை சாப நீக்கி எல்லாத்தையும் எடுத்துருங்க. இந்த நாய்க்கருகு விதைக்கும் தாமரை விதைக்கும் நீங்க மூலிகை சாபம் நீக்க முடியாது, அதை மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. மற்ற செடிகளுக்கெல்லாம் மூலிகை சாபம் நீக்கி எடுத்து இது எல்லாத்தையும் ஒரு வாரம் நல்லா வெயில்ல காய போடுங்க. நல்ல வெயில்ல காயட்டும். இது எல்லாத்தையுமே ஒன்னா சேர்ந்து அரைத்து பொடி பண்ணிக்கணும். அது எந்த முறையில் நீங்க அரைக்கிறீங்களோ அது உங்க சௌகரியத்துக்கு நான் விட்டுறேன், சரியா? நான் சொன்ன எல்லாத்தையுமே தேய்பிரை அஷ்டமியில எடு வாங்கி அன்னைக்கே காப்பு கட்டி எடுத்து நல்லா ஒரு வாரம் வெயில்ல நல்லா அந்த செடியை எல்லாத்தையும் விதை எல்லாத்தையும் நல்லா காயிட்டும். காய்ந்த பிறகு அதை இடிச்சு நீங்க பொடியாக்குவீங்களோ அரைச்சு பொடியாக்குவீங்களோ எரிக்க வேண்டாம். இடிச்சோ அரைச்சோ நல்லா பொடியாக்கி வச்சுக்கோங்க. பொடியாக்கி ஒரு புது மண் சட்டி வாங்கி அந்த மண் சட்டிக்குள்ள இது எல்லாத்தையும் போட்டு கருப்பு நிற துணி அதன் வாயில சுத்துங்க, அல்லது மஞ்சள் நிற துணி அல்லது சிகப்பு நிற துணி சுத்தி அதை நல்ல துணியில நல்லா சுத்திக்கிட்டு அதனை வாய்ப்பகுதியை நல்லா கட்டிக்கிட்டு இதை உங்கள் மனைக்கு அடியில எந்த இடத்துல வேணா புதைக்கலாம். இந்த மூலையில தான் புதைக்கணும் அப்படின்லாம் கணக்கு கிடையாது. உங்க மனை, நீங்க வீடு கட்டிட்டு இருக்கீங்களா, அது வீடு கட்ட போறீங்களா, அல்லது எந்த இடத்துல பிரச்சனை அதிகமா இருக்கோ அந்த மனையில ரெண்டடி குழி நோண்டி புதைக்கணும். அந்த ரெண்டடி குழி நோண்டி புதைக்கிறது அப்படிங்கிறது பிரம்ம முகூர்த்த நேரத்துல பண்ணணும். இவ்வளவு சரியா பண்ணாதாங்க அது வேலை செய்யும். ஏன்னா எளிமையா செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஏனோ தானோன்னு சொல்லக்கூடாது. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு வீடு கட்டுறதுக்கு முக்கியமான விஷயம். ஒரு சில வீடுகள்ல பாத்தீங்கன்னா வீடு கட்ட ஆரம்பிச்சிருப்பாங்க, அந்த வீட்டை திடீர்னு ஏதாவது ஒரு மரணம் நடக்கும், அல்லது ஏதாவது விபத்து நடக்கும், அல்லது மிகப்பெரிய நஷ்டங்கள் ஏற்படும். இது எல்லாமே கெட்ட தீய பார்வையால வர கோளாறு தான். எனவே இந்த முறைப்படி இந்த மனை குடுவையை கட்டி அந்த மனையில் புதைத்து விடுங்கள். ஆறு வருடம், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், ஆறு வருடம் இந்த மனை குடுவை உங்க இடத்துக்கு ஃபுல் ப்ரொடெக்ஷன் கொடுக்கும். அதாவது தெய்வ பாதுகாப்பு இந்த மூலிகை கொடுக்கும். ஆறு வருடம் கழித்து அதுக்குள்ள நீங்க கட்டடம் கட்டி முடிச்சிருவீங்க. அதன் பிறகு உங்களுக்கு அது தேவைப்படாது. சரியா? ஒரு ஆறு வருடம் உங்கள் மனைக்கு மிகப்பெரிய பாதுகாப்பை தரக்கூடிய அற்புதமான மந்திர மனைக்குடுவை இது. நீங்க செய்து அனைவரும் எந்த துன்பமும் இல்லாமல் உங்கள் கனவு இல்லத்தை எழுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலை சொல்றேன். உங்களுக்கு எந்த விதமான மாந்திரீக பொருட்கள் வேணாலும், அஞ்சனமைகள் வேணாலும் வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க. கால் பண்ண வேண்டாம், அன்பு கூர்ந்து வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க. அதே மாதிரி உங்க சொந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு பார்க்கணும், தீய மாந்திரிகத்தால் இருக்கக்கூடிய பிரச்சனை தீர்க்கணும்னாலும் வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க. வாக்கு முறையில பார்த்து அதர்வன வேத பூஜை செய்து சரி செய்து தருவார்கள். மீண்டும் அடுத்த ஒரு தகவலோட சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.